ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கன்வாடி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெளியிட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய விதமாக சொன்னாங்க. ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டது ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுனால நான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ வந்துட்டு நான் வளவளன்லாம் சொல்லலைங்க, நான் என்ன தெரிஞ்சது அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? அங்கன்வாடி பணியிடங்கள் நேரடி நியமனம், அது எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். இந்த ஜாப் வந்து நேரடியாக நியமனம் பண்ண போகிறாங்க. அப்புறம் இது எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகளின் கீழ் தான் இந்த வேலைவாய்ப்பு நமக்கு வழங்க போகிறாங்க. என்னென்னலாம் வந்துட்டு பணியாளர்கள் என்னென்னலாம் நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி பணியாளர்கள் அப்படின்றதும், குறு அங்கன்வாடி பணியாளர்கள், அங்கன்வாடி உதவியாளர், இந்த மூணுக்கும் தான் இப்போது நமக்கு வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நமக்கு அங்கன்வாடியிலிருந்து இந்த மூணுக்குமே நம்ம அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ அங்கன்வாடி பணியாளருக்கு நீங்கள் என்ன முடிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும். குறு அங்கன்வாடி பணியாளர்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இந்த வேலைக்கு, இந்த அங்கன்வாடி வேலைக்கு பெண்கள் மட்டுமே தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இது நெட்டில் இல்லை நம்ம ஆன்லைனில் பண்ணணுமா ஆஃப்லைனில் பண்ணணுமா, இது எப்படி நம்ம இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணதுன்னு நிறையா பேர் இதனால ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்காங்க. எதுவுமே இல்லைங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணணும் ஃபார்ம். என்ன வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot I C D S dot T N dot government dot in அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இந்த மூணுமே நாங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் இந்த மூணு ஃபார்மும் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதில் எந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த ஜாப்புக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியத்தில் பணி நியமனம். பன்னெண்டு மாதம் வந்துட்டு தொகுப்பூதியத்தில் தான் நமக்கு வந்துட்டு இந்த பணி வழங்குறாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் சிறப்பு காலை ஊதியத்தின் கீழே நமக்கு உதவி ஊதியம் தர்றதா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இப்போதைக்கு பன்னெண்டு மாதம் வரைக்கும் நமக்கு தொகுப்பூதியத்தில் தான் பணி நியமனம் செய்கிறாங்க. இதுக்கு எத்தனை வயசு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்துட்டு இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணுங்க. விதவை, கணவரால் கைவிடப்பட்டவருக்கு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கலாம்னு கேட்டிருக்காங்க. அஞ்சு வருஷம் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கணுங்க. மித்த எல்லாருக்குமே இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை எங்கே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். சரிங்களா? அங்கே தான் கொடுக்கணும். எப்போனா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்குள்ளே நம்ம சப்மிட் பண்ணிடணும். அதுக்கு மேலே வர்ற ஃபார்மை அவங்க யாரும் வாங்க மாட்டாங்க. டைமை கரெக்டாக பார்த்துக்கோங்க. சரி, நான் சொல்லிட்டேன் ஃபார்ம் எங்கே வாங்கணும்னு சொல்லிட்டேன், எவ்வளோ வயசு, என்ன படிச்சிருக்கணும், அப்புறம் எங்கே போய் சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டேன். என்னென்னலாம் நம்ம வந்து இதுக்கு அட்டாச் பண்ணணும் அப்படின்றத நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டியவை. இணைக்கிறது என்னென்னலாம் இணைக்கணும்னு பார்த்தீங்கன்னா பள்ளி மாற்றுச் சான்றிதழ், பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஜாதி சான்றிதழ், இது எல்லாமே வந்துட்டு ஜெராக்ஸ் காப்பியில் சுய சான்றப்பம் எல்லாமே நம்மளுடைய கையெழுத்து. சுய சான்றப்பம்னா செல்ஃப் அட்டஸ்டட்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் கீழேயும் ஜெராக்ஸு கீழே நம்மளுடைய கையெழுத்து இருக்கணும். சில பேர் வெளியில் போயிட்டு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ட்ட வாங்குவாங்க, அது கிடையாது. சுய சான்றப்பம் அப்படின்னா நம்மளுடைய கையெழுத்து கண்டிப்பாக இருக்கணும். விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற பெண். ஆதரவற்ற பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் தந்தை இறப்பு சான்று வாங்கியிருக்கணும். தாய் தந்தை இல்லாதவங்க தான் ஆத ஆதரவற்ற பெண். அவங்க ஆதரவற்ற பெண், எனக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவோட இறப்பு சான்றிதழ் கட்டாயம் கொடுக்கணுங்க நீங்கள். சரிங்களா? இது எல்லாமே மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ். நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சான்றிதழை ஜெராக்ஸ் பண்ணி எல்லாமே சுய சான்றப்பம். இங்கே சொன்ன அத்தனையுமே நம்மளுடைய கையெழுத்து தான் போடணும். சரிங்களா? நம்மளுடைய கையெழுத்தெல்லாம் போட்டு சப்மிட் பண்ணணும். ஆனால் நேர்காணலின் போது நம்ம டைரக்ட் இன்டர்வியூ அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அசல் சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டும். நேர்காணி நேர்காணலின் போது அசல் சான்றிதழுடன் கலந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமானது. இது எல்லாமே ஜெராக்ஸ் தாங்க, யாரும் ஒரிஜினல் வச்சிடாதீங்க. ஜெராக்ஸ் எடுத்துட்டு உங்களுடைய கையெழுத்து ஒவ்வொன்றுக்கும் கீழே உங்களுடைய கையெழுத்து சிக்னேச்சர் போட்டு அதை சப்மிட் பண்ணுங்க. சரிங்க உறவுகளே, இப்போ நான் வந்துட்டு இந்த ஜாப்புக்கு எங்கே ஃபார்ம் வாங்கணும், என்ன தகுதி, என்ன படிச்சிருக்கணும், என்னென்னலாம் அட்டாச் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அடுத்த வீடியோவில் எப்படி நம்ம ஃபார்ம் அப்ளை பண்ணுறது, எப்படி விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்கிறது அப்படின்றத நான் அடுத்த வரும் வீடியோவில் கா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். சரிங்க நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆனால் சொன்னது பத்து மன்ற மணி இருக்கு. அது மட்டும் கடைசி. எப்படிம்மா இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி?